Aaha Kalyanam serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஐஸ்வர்யாவுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க இல்லையா? இல்லாத கர்ப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம suriya வுக்காக maha ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்திருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு தான் ஃபங்க்ஷனுக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதே நேரத்தில் நம்ம suriya வோட அம்மாவும் ஒரு ட்ரெஸ் எடுத்து, நான் தானே எப்பயுமே எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன், இந்த அந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி இப்போ அம்மாவும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம suriya ஐயோ நம்ம மனைவி இப்போ தானே நமக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா, இப்போ அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போடுறதா இல்லை maha எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை போடுறதா அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே குழம்பி போயிருக்கிறாரு. வேற வழி இல்லை, அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போடலன்னா பிரச்சனையாகும் அப்படிங்கிறதுக்காக நம்ம suriya ராஜலட்சுமி எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸையே போட்டுக்கிறாங்க. இதை பார்க்குற நம்ம மகாவுக்கு ரொம்பவுமே இதாகிடுது, அப்செட் ஆகிடுது. ஸோ ரொம்பவுமே கவலைப்படுறாங்க. அந்த ட்ரெஸ்ஸு காணும், எங்கன்னே தெரியல, அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டேன் அப்படின்னு நம்ம suriya சமாளிச்சிடுறாரு. அதே டைமில் நம்ம suriya மகாவுக்காக ஒரு புடவை எடுத்து கொடுத்து இதை போட்டுக்கிட்டு வா, அதாவது மேட்சிங் மேட்சாக. இப்போ suriya வந்து பார்த்திங்கன்னா ஊதா கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாப்புல, அதே மேட்சிங் மேட்சிங்கை நம்ம மகாவுக்கு எடுத்து கொடுத்துருப்ப. இல்லை இல்லை நான்லாம் இந்த சேலைலாம் கட்ட மாட்டேன் அப்படின்னு maha மறுத்துடுறாங்க. ஆனால் அதே சேலையை கட்டிக்கிட்டு வராங்க. நம்ம suriya வுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நாளைய எபிசோடில் வெயிட் பண்ணி பாருங்கள்.